மேஷம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக 2025 ஜூலை மாதம் 3ஆம் தேதியிலிருந்து நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசூர வேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். அருமையாக சனி இந்த வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் உங்களுடைய ஜென்மராசியையும் தன்னுடைய பார்வைகளால் வலுவாக பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். இப்படிப்பட்ட சனியின் பார்வை காரணமாக இந்த நேரத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு பார்வையிடுவது சிறப்பு. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் தொழில் குடும்ப வருமானங்கள் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் அவமானங்கள் உடல்நல குறைபாடுகள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் போன்ற எல்லா விதமான அஷ்டம பாதிப்புகளும் சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உண்டு. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பண பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு பெறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு திருப்தி நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை கண்டிப்பாகவே வக்ரநிலையில் பயணிக்கக்கூடிய சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் கூட அதை காட்டிலும் அதிக அளவிலான வருமானங்களை நிறைந்து பெற முடியும். எனவே எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை காரணமாகவும் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. குடும்பகவலைகள் உங்களுடைய மனதிற்கு உளைச்சல்களை கொடுத்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாறுதல்கள் ஏற்படும். கல்யாண முயற்சிகளில் அலைச்சல்களையும் தோல்விகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல வரன் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான சந்தர்ப்பமாக இந்த சனி வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உங்களுடைய உடலில் ஆரோக்கிய தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லதொரு மாற்றம் உறுதியாகவே கிடைக்கும். வெகுகாலங்களாக தீராத நோய்களால் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான சிகிச்சையிலேயே உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மனதில் மகிழ்ச்சி திருப்தி நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பலம் பெறுவீர்கள் என்பதை சனியின் வக்ரநிலை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக எடுத்துக்காட்டுகிறது.
இந்த தருணங்களில் குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என பலரிடம் இருந்து கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பலப்படக்கூடிய விதத்திலும் உறவு வலுப்பெறக்கூடிய விதத்திலும் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிம்மதி அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை யோகங்களை சந்தர்ப்ப வாய்ப்புகளை உங்களுக்கு நீச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி வக்ரநிலையில் அபரிவிதமான வேகத்துடன் பயணிப்பதால் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தை நோக்கி வக்ரநிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த காரியங்களில் அபரிவிதமான குறிப்பிடத்தக்க வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அதீதமாக இனிதாக சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஏனெனில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று சனி பலமாக வக்ரநிலையில் பயணிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல அருமையான வாய்ப்புகளை உறுதியாகவே மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேஷம் ராசியைச் சேர்ந்த இளைய தலைமுறைகளுக்கு புதிய வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மேலும் பல சகாயமான சாதகமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கைகூடி வரும். வெளிநாட்டு வேலைக்குச் சென்று கை நிறைய சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிரந்தரமான வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏழரை சனி காலகட்டங்கள் முழுமையாக உங்களுக்கு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு நிரந்தர பணியாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே பலமாகவே அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் சனி ராகுவோடு சேர்ந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சனி வக்ரநிலையில் இருப்பதாலும் இந்த நேரத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் குருவின் சுபபார்வையும் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணங்களில் மிகச்சிறந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடியே அற்புதமாக அருமையாக கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமைந்துள்ளது. அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறைக்கு அதிகாரத்தை கொண்ட முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சூரியன் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது சனியும் வக்ரநிலையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணிப்பதால் மக்கள் மத்தியில் கௌரவம் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும்.
கலைத்துறை சார்ந்த புதிய முயற்சி உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளை ஆரம்பிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகள் உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிப்பதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நிறைய உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைகள் லாபங்கள் நிறைந்தவைகளாக கலைத்துறை ரீதியான பணிகளில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிடுவதை விட அதிக அளவில் லாபங்கள் அதிகரிக்கும். கட்சியிலும் மேல்மட்ட தலைவர்களிடமும் மக்கள் மத்தியிலும் உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு மனநிறைவு இனிமை சந்தோஷம் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முக்கியமான உயர் பதவி ஒன்று உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகம் உண்டு. மாணவ மாணவிகளின் கல்வி உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிகச் சிறப்பாக அமையும். கல்வியில் மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் இனிதாக கிடைக்கும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைவதால் மாணவி மாணவர்களின் கல்வியில் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. சனி வக்ரநிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயிகள் வீடு புதிய விலை நிலம் வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அருமையான யோகங்கள் உங்களை தேடி வரும். நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்ச அதிபதியாகவும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்திற்கும் உங்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகளையும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக சனி இருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்துள்ளார். என்றாலும் முழுவதுமாக 12ஆம் இடத்தில் அமரவில்லை. சனி மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த தருணங்களில் சனி பிரம்மாண்டமான அபரிவிதமான பலத்துடன் vakra நிலைக்கு திரும்புவது அபரிவிதமான பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கும். முழுமையான ஆட்சிபலத்துடன் தன்னுடைய சொந்த வீட்டில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுடைய மேஷம் ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரரான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி vakra நிலைக்கு திரும்புவதால் மிகப்பெரிய அளவிலான சக்தி வாய்ந்த வேகமெடுக்கும் இந்த நேரத்தில் அவர் அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோக பலன்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட அதிக அளவில் லாபசனிக்கு உரிய பலன்களை இனிதாக நிறைய மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுமையான ஏழரை சனி காலகட்டம் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்துதான் ஆரம்பிக்கிறது. அதற்கு முன்னதாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரங்கள் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல மிக முக்கியமான விருப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் செல்வ செழிப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலத்துடன் அசூர பலம் வாய்ந்த வேகத்துடன் ராகுவோடு சேர்க்கை பெற்று vakra நிலைக்கு மாறக்கூடிய சனி பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் ஜீவனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கின்ற சனி நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாகவும் நியாயஸ்தராகவும் இருக்கிறார். கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் அமரும்போது அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை நோக்கி அதிக அளவிலான வேகத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் உறுதியாகவே வாரி வழங்குகிறது. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவில் கடினமான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. 9 கிரகங்களிலேயே சனி சக்திமிக்க வலிமை வாய்ந்தவராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நவக்கிரகங்களிலேயே மிகுந்த பொறுமையுடன் பயணிக்கக்கூடிய கிரகமாக சனி இருப்பதால் ஏழரை சனி காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பிப்பதற்கு முன் அசூர வேகத்தில் லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான பண தன லாபங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்கள்.